அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 13/4/2025, ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் பங்குனி 30ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல், குறள் 447. இடிக்கும் துணையாரை ஆள்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர். தெளிவுரை: கண்டித்து அறிவுரை கூறவல்ல பெரியோர்களின் துணையுடன் நடப்பவரை கெடுக்கும் ஆற்றல் உள்ளவர் யார் இருக்கின்றனர்? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள் பார்ப்போம். இன்று ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக, கன்னியில் கேது விளிம்பாக இருக்கிறது. துலாமில் சந்திரன், சூரியன், சனி, ராகு மற்றும் சுக்கிரன் மீனத்தில் விளிம்பில் இருக்கின்றது. அதோடு கூட புதனும் இருக்கின்றது. மீனத்தில் சுக்கிரன் விளிம்பாகவும் குருவோடு பரிவர்த்தனை ஆகியும் இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இந்த தினப்பலன் கேட்கும் நீங்கள் சிலர் ஆலமரம், அசோக மரம், புளிய மரம் என மரத்தின் கீழ் அல்லது மாடிக்கு கீழ் ஓய்வெடுத்துக்கொண்டே கூட இந்த தினப்பலன் கேட்பீர்கள். உங்களுக்கு இடது பக்கம் ஒரு ஜன்னல் வேறு இருக்குமே. நீங்கள் செய்து வரும் தொழிலில் லாபம் பெருகும். மாணவர்களுக்கு கற்பதில் ஆர்வம் பெருகும். கல்வியில் கூட புதிய வெற்றிகள் கிடைக்கும் என்று. பொருள் பணம் சேர்க்கை அதிகமாகும். நெடு நாட்களாக வராத பணம் இன்று கைக்கு வந்து சேரும். பணியிடங்களில் பிரச்சனைகள் ஏற்படும். வேலையை விட்டுவிடும் எண்ணம் கூட தோன்றத்தான் செய்யும் என்று. தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விரிவடையும். அதே சமயம் தொழிலில் பயமும் உண்டாகும். தந்தை வழியில் தொழிலில் மூலதன உதவி கிடைக்கும் என்று. சில தொழிற்சாலைகளில் மெஷினரியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டு வேலை மீண்டும் தொடரப்படும். நிறைய குடும்பங்களில் பிள்ளைகளுக்காக சுற்றுலாவிற்கும் உணவிற்கும் நிறைய செலவு செய்வார்கள். வருகின்ற மே மாதம் 2 வார காலங்களுக்குள் அண்டை நாடுகளில் ஏதாவது ஒன்றுடன் நிலம், கடல் எல்லை பிரச்சனை சம்பந்தமாக பிரச்சனை வரும் அல்லது பேச்சுவார்த்தை நடக்கும். வேலையை விட்டு தொழில் ஆரம்பித்து 2 வருடம் ஆகிவிட்டது. சொல்லிக்கொள்ளும்படியான சரியான வியாபாரம் இல்லை என்று இருக்கும் உங்களுக்கு பாருங்கள், திடீரென்று ஒரு பெரிய கான்ட்ராக்ட் கிடைத்து அது எதிர்கால முன்னேற்றத்திற்கான அடையாளமாக தெரியும் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிக்கல் ஏற்படும். பாதம், கால், ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, அல்சர், வறண்ட தோல், நாக்கு உலர்ந்து போதல், தொடர் தும்மல், எலும்பு வளைதலால் வரும் சுவாச கோளாறு, கெட்ட கனவு இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் மர வேலை மற்றும் தச்சர் பணிகள் நடக்கும் இடங்கள் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், ஆசாரி தெரு, குடோன், கோயில் நிலம், பந்தல், மேடை, அரண்மனை, குகை, உயரமான பகுதி, நிர்வாக அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராஜேஷ், மீனாட்சி சுந்தரம், முனிராஜ், துரைசாமி, காசிநாத், சபரிநாதன், ராஜகோபால், சரண்யா, பிரியா, ரமேஷ்குமார், வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், கனகா, மாலதி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, கோதுமை உணவுகள், பாகற்காய், நெல்லிக்காய், முள்ளங்கி, கோவைக்காய், உளுந்து, கேழ்வரகு, சோளம், கொள்ளு இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, வெள்ளை, அடர் கருப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.